இப்போ 3 சென்ட் லேண்ட்லைங்க டபுள் பெட்ரூமோட அழகான ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்திருக்கிறேங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம். மொத்தம் வந்து 3 சென்ட் லேண்டுங்க இது. வடக்கு பார்த்த சைட்லேங்க வடக்கு வாசல் வச்சு பண்ணிக்கிறாங்க. கார் பார்க்கிங்கோடைங்க போருங்க, ஃபுல் ஃபெசிலிட்டிஸோடய இருக்குது. 100% வந்துங்க ஒர்க்கும் முடிஞ்சிருச்சுங்க. வித் ஃபால் சீலிங்கோட வந்துடும். வாஸ்துப்படியும் அமைஞ்சிருக்குதுங்க. பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. 80 to 90% வந்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். வித் டைனிங்கோடு வந்துடும். 2 பெட்ரூமுங்க, 2 பெட்ரூம்லேயுமே வந்துங்க உங்களுக்கு அட்டாச் வந்துடுங்க. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. அதுலேருந்து ஜஸ்ட் வந்துங்க ஒரு 2 கிலோமீட்டரில் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு வந்துங்க பில்டர்ஸ் கேட்குறவள பார்த்தீங்கன்னா 55 லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. தாராளமாக வந்துங்க குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தனாங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரிங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடு வாங்க விற்கங்க ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஜேபிங்க Aditya real estate. Thank you.